விஷயம் கேள்விப்பட்டியா? நம்ம சாந்தி அக்காவை பார்த்து இந்த லீமா ரோசி எல்லாரும் இப்படி பேசியிருக்காங்க. அவங்க அப்படிப்பட்ட ஆளா நீயே சொல்லு. நான் சொல்லிட்டேன், சாந்தி அக்கா நீங்கள் கவலைப்படவே படாதீங்க, எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்கன்னு. அவங்க அப்படி பதவிக்கு ஆசைப்படுறவங்க எல்லாம் கிடையாது, உனக்கே தெரியாதா? அவங்கள பற்றி இப்படி பேசிட்டாங்களே, எங்கே வேணும்னாலும் வந்து நான் சொல்லுவேன், அவங்க அந்த பதவிக்கு ஆசைப்படுற ஆளும் கிடையாது, அவங்க எவ்வளோ நல்ல மனுஷங்க. அவங்க மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாரும் அப்படிதான். சரி சரி, என் மருமக வந்துட்டா, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
அத்தை.
ம் சொல்லு ஜீவி.
என்ன சாந்தி சாந்தின்னு ஒரே ஃபோனாக இருக்கு காலையில இருந்து?
உனக்கு தெரியுங்களா, நம்ம சாந்தி அக்கா இருக்காங்கல்ல?
இல்லையே, யார் அத்தை?
அதான் கோயிலுக்கு நிறைய நகை போட்டுட்டு வருவாங்கல்ல, நம்ம தெருவில் கூட ஒரு பெரிய வீடு இருக்கே, அதான் சாந்தி அக்கா வீடு.
ஓ, பெரிய பணக்காரங்க போல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய பணக்காரங்க.
சரி, அவங்களுக்கு என்ன அத்தை?
கோயிலில் எலெக்ஷன் நடக்கும்ல, அதில் சாந்தி அக்கா ஜெயிக்கணும்னு ஏதோ பண்ணிட்டாங்க. நான் சொல்லிட்டேன் சாந்தி அக்காட்ட, அக்கா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இதுக்கே உங்களுக்காக பேச, கவலையே படாதீங்கன்னு.
ஓ சரி அத்தை. அத்தை, உங்களுக்கு இந்த விஜயாவை ஞாபகம் இருக்கா? நம்ம பக்கத்து தெரு.
ஐயோ, இப்போ என்னத்தை கேட்க போறான்னு தெரியலையே. கரெக்டாக தெரியலையே ஜீவி.
நம்ம தெரு கடைசியில் ஒரு சின்ன குடிசை வீடு. அந்த அக்கா வேற ஏதோ கூலி வேலைக்கு போவாங்களே.
ஆமாம் ஆமாம் சொல்லு.
2 வாரத்துக்கு முன்னாடி அந்த அக்கா ஏதோ திருடிட்டாங்கன்னு அவங்க மேலே ஒரு திருட்டு புள்ளி வந்துச்சு. அப்போ ஏன் அத்தை நீங்கள் எதுவுமே பேசல?
இது நல்லா இருக்கே, ஊரில் யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நானாக பேசுவேன்.
சரி, அவங்க திருடிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
சேச்சாவா அந்த வேலை தான், நான் அந்த மாதிரிப்பட்ட பிள்ளையெல்லாம் இல்லை.
அப்போ ஏன் அத்தை அத்தனை பேர் முன்னாடி அவங்க அசிங்கப்பட்டப்போ ஒரு வார்த்தை கூட பேசல?
நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துட வேண்டியதான்.
அப்போ இப்போ ஏன் அத்தை சாந்தி ஆண்டிக்கு மட்டும் இவ்வளோ வக்காலத்து வாங்குறீங்க?
நீ இப்படி சொல்லிட்ட, சாந்தி அக்கா எவ்வளோ பெரிய பணக்காரங்க.
நீதிமொழிகள் 31:8. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லோருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையும் மாணவனுக்கு நியாயம் செய். பாத்தீங்களா ஏசப்பாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னு? பணக்காரங்கன்னா அவங்க தப்பே பண்ணாலும் இல்லை இல்லை அவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு பேச வேண்டியது. ஏழை பாளைங்கெல்லாம் தப்பு பண்ணல, நேர்மையானவங்கன்னு தெரிஞ்சாலும் வாயே திறக்காம மிச்சர் தின்னுட்டு கூட்டத்தில் வேடிக்கை பார்க்க வேண்டியது. நல்லா இருக்கு அவங்க நியாயம்.
ஜீவி.
போங்க போங்க, போய் சாந்தி அக்காவுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் போய் தீர்த்து கொடுத்துட்டு வாங்க.